வணக்கம் இருபத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வன் நந்தகுமார் சந்தோஷ் செல்வன் நந்தகுமார் சாருயன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு தங்கராசா நந்தகுமார் அவரது அம்மா திருமதி தர்சனா நந்தகுமார் அவர்கள் யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சந்தோஷ் சாருயன் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழைத்துக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் நன்றி